உரையாற்ற வருபவர் எம் பேராசிரியர் Sam Gideon ஐயா அவர்கள். இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளராக இருந்து மாணவர்களை ஒருங்கிணைப்பதில் தொடங்கி இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி வரை அவருடைய பங்கு என்பது மிக முக்கியமானது. ஐயா அவர்களை தற்போது உரையாற்ற அழைக்கிறோம்.
நன்றி. நிகழ்வுடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்கிறார்கள், ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய மாணவ நண்பர்கள், சிற்றில் அமைப்பினர், எம் துறை பேராசிரியர்கள் அனைவரும் முன்பாகவும் இந்த நிகழ்வை நடத்துவது என்கின்ற அளவிலே நான் என்னை ஈடுபடுத்தி கொண்டது மிக முக்கியமான ஒரு செயல்பாடாக நான் கருதுகிறேன். என்னுடைய துறைத் தலைவர் இந்த நிகழ்வுக்கான ஆக்கமும் ஊக்கமும் அளித்து தொடர்ந்து இந்த பங்கேற்பை, அது மாத்திரமல்லாமல் இந்த நிகழ்வை நிறைவேற்றுவதற்கு ஒத்தாசையாக இருந்தார். குறிப்பாக என்னுடைய இந்த சுரேஷ்குமார் இந்திரஜித் என்கின்ற கதை வாசிப்பு என்கின்ற தளத்தை நான் எப்படி வடிவமைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லும்போது, கடைசியாக இந்த அழைப்புதலில் ஒரு சின்ன திருத்தம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சுனில் எழுத்தாளர் வந்து அழைப்புதலை வடிவமைச்சு அனுப்பினது பிறகு 2-3 மாற்றங்கள் சின்ன சின்ன எங்கள் கல்லூரிக்கு ஏற்றாப்புல மாற்றணும். அதில் காலையில் சிறப்புரை அப்படின்னு போடணும், கீரனூர் ஜாகிராஜாவுடைய உரையை. கடைசியாக நீங்கள் மதிப்புரைன்னு சொல்லுங்கள் உங்கள் பேருக்கு மேலே அப்படின்னு சொல்லி, மதிப்புரை அப்படின்னு சொல்வதை எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஒரு கருத்து சொன்னாங்க. நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நடந்த அத்தனை உரைகளையும் தொகுத்தோ அதை வந்து மதிப்பீடாக அரங்கில் முன் வச்சிங்கன்னா அது நிறைவாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் எனக்கு சில வழிகாட்டை கொடுத்தாங்க. எழுத்தாளர் லாவண்யா என்னிடத்துல கேட்கும்போது, நீங்கள் கற்ற கொடுக்கணும் இந்த கதைகளை வைத்து இந்த கதைகளை உங்கள் கல்லூரியில் நாங்கள் தெரிவு செஞ்சு நடத்துகிறோம். உங்கள் கல்லூரியிலேருந்து ஒரு பேராசிரியர் கதைகளெல்லாம் வாசித்து ஒரு அகடமிக் எக்ஸசைஸ் மாதிரி நீங்கள் அதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அதை கேட்டாங்க. நான் மற்ற பேராசிரியர்கள்ட்ட 1-2 பேர்கிட்ட அணுகி கேட்டேன், நீங்கள் கண்டிப்பாக யாராவது வாசிக்கணும்னா வாசிக்கிறோம், ஆனால் எப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னாங்க. அப்புறம் கடைசியாக நானே அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டேன். எனக்கு சிறுபத்திரிகை சார்ந்த உலகம், சிறுபத்திரிகை சார்ந்த வாசிப்பு அப்படிங்கிறது என்னுடைய இளங்கலை படிப்பிலிருந்து தொடங்கியது. எங்களுடைய பேராசிரியர் பூர்ணச்சந்திரன் அவர்கிட்ட படித்த மாணவர்கள் நாங்கள். அவர் இந்த உலகத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி காட்டினார். குறிப்பாக அந்த கதைகளை பற்றி, இந்த கதை எழுதுவது வாசிக்கிறதை பற்றிய அவர் ஒரு திறனாய்வாளர், விமர்சகர் என்று தன்னை சொல்லிக்கொள்வார். அவர் இந்த கதைகளை எல்லாம் படிப்பதை பற்றி தன்னுடைய கருத்துக்களை எப்போதும் கூட உரையாடலாக சொல்லிக்கொண்டே வருவார். அப்போ நாங்கள் கதைகளை படிக்கிறது அப்படிங்கிற ஒரு பயிற்சியை நான் வளர்த்து கொண்டேன். பிற்காலத்தில் எனக்கு கோட்பாடு சார்ந்த விஷயங்கள் மேலே எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. இன்னும் சொல்லப்போனால் கோட்பாடுகளில் குறிப்பாக எனக்கு திராவிட இயக்கம், இடதுசாரி பின்புலம், இடதுசாரி கருத்துக்களை எல்லாம் வாசிக்கின்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய வளர்த்துக்கொள்ள விரும்பி நாங்கள் எங்களுடைய நண்பர்களாக இணைந்து இடதுசாரி கருத்தியலை நாங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தோம். இப்போ எங்களுக்கு கதைகளை படிப்பது அப்படிங்கின்ற ஒரு பகுதி இருக்கின்றது, அதை கோட்பாட்டிற்குள்ளே வைத்து பேசுவது என்கின்ற மற்றொரு பகுதியையும் இருக்கின்றது. நாங்கள் இந்த ஒரு கல்வி சார்ந்த ஒரு பயிற்சிக்கு இந்த கதைகளை எல்லாம் தெரிவு செய்து வாசித்த உடனேயே எனக்கு 2-3 கேள்விகள் வந்துச்சு. நான் இந்த தயாரிப்புக்காக, இந்த நிகழ்வுக்காக சுனிலுடைய தொகுத்ததான பின்னவீனத்துவவாதியின் மனைவி என்கின்ற அந்த கதை தொகுப்பை முழுவதும் வாசித்தேன். அது மாத்திரம் இல்லாமல் தாரிணியின் சொற்கள் என்கின்ற குறுங்கதையையும் வாசித்தேன். வாசித்த உடனே எனக்கு கதை வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. கதை பிடிச்சி போச்சுன்னு சாதாரணமாக சொல்லிட்டா அது என்ன முடிஞ்சிச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. எனக்கு முதலாவது இந்த சுரேஷ் 80களிலிருந்து சுரேஷ்குமார் இந்திரஜித் எழுதி வருகிறார். நான் 78ல் பிறந்தேன். எங்களை சொன்னால் போனால் ஒரு 80s கிட்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போது 90s kids வந்திருக்காங்க. 90s kids பிறகு 2K kids இருக்காங்க. நீங்கள் எல்லாம் பெரும்பாலும் 2K kids அப்படின்னு சொல்லலாம். கதையை ஆசிரியரை பொறுத்தளவுக்கு 80s கிட்ஸ்லேருந்து ஆரம்பித்து 2K kids வரைக்கும் கதை இருக்குது. 2K kids கதைகள்லாம் நீங்கள் படித்து பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஏன் அவர் வந்து ஒரு 40 ஆண்டுகால எழுத்துக்களில் ஒரு வெற்றிகரமான ஒரு எழுத்தாளராக அப்படின்னு நம்ம அந்த வெகுஜன சொல்லாடல்களை பயன்படுத்தி சொன்னால் நமக்கு சில கேள்விகள் வந்து கொண்டே இருக்கின்றது. எனக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி எனக்கு இருந்தது. சிறுபத்திரிகை சார்ந்த வாசிப்புங்கிறது எனக்கு 91 2000த்திலிருந்து எனக்கு வந்தாலும் இந்த பெயரை வந்து நான் கேள்விப்பட்ட சிறுபத்திரிகை உயிர்மை இதழ்கள் படிக்கும் போதோ காலச்சுவடு இதழ் படிக்கும் போதோ அதில் வாசித்தேன். ஆனால் அது வரைக்கும் இப்போ இந்த சமீபத்தில் இந்த நிகழ்ச்சி நடத்த போகிறோம்னு சொல்கின்ற ஒரு 3 மாதங்காலங்களுக்கு வரைக்கும் நான் சுரேஷ்குமார் இந்திரஜித்துடைய எந்த கதைகளையும் நான் படித்ததே இல்லை. ஆனால் இதுக்கு அசைன்மெண்ட் மாதிரி கொடுத்து நீங்கள் படிச்சிருங்க அப்படின்னு சொன்ன உடனே உட்காந்து படித்தேன். ஆனால் அதற்கு முன்னாடி எனக்கு படிக்கணும்னு தோணியது இந்த பேரை பார்த்த உடனே எனக்கு ஒரு வசீகரம். ஏன்னா சின்ன வயசில் வாரமலரில் சிறுவர் மலரில் வந்து இந்திரஜித்து மாயாஜாலம்னு இந்த ராமாயண கதைகளை பற்றிய தொடர்கள் அந்த பெயர்களை நான் கேட்டிருக்கேன். அப்போ இந்த இந்திரஜித்து கதைகள் சின்ன வயசில் படித்த கதையை இவர் வந்து புனை பெயராக வச்சிருக்கிறாரு. ஆனால் இவர் எப்படி இருப்பார், இவர் கதை எப்படி இருக்கும், இன்னும் சொல்ல போனால் நான் என்னுடைய வாலிப பிராயத்தில் இந்த கதைகள் இந்த சிறுபத்திரிகை சார்ந்த உலகத்துக்குள்ள பயணிக்கும் போது வாலிபத்திற்கே உரியதான ஒரு தேடல் இருக்கும். பாலியல் சார்ந்த தேடல்கள், மற்ற வாழ்க்கை சார்ந்த தேடல்கள். இந்த வாழ்க்கை சார்ந்த பாலியல் சார்ந்த தேடல்களுக்குள்ளே நான் பயணிக்கும் போது பொதுவாக வாசிக்கக்கூடிய பழக்கத்தில் அந்த கதைகளை எல்லாம் வாசிக்கின்ற பயிற்சி இருந்துச்சு. ஆனால் இந்த கதைகளுக்குள்ளே நான் போனதே இல்லை. எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எனக்கு ஒரு யோசனையும் இல்லை. ஆனால் படிக்கணும்னு. ஆனால் இப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நீங்கள் நான் உங்களுக்கு கேள்விக்கான பதிலுக்கு சொன்னோம்னா, இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய லுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது? தோரணையாக இருக்கா, கெத்தாக இருக்குதா, எந்த வார்த்தைகள்லாம் சொல்லலாம். எப்படி இருக்கு லுக்கு அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்களோ, நீங்கள் சொல்கிற அத்தனை பதில்களுமே ஒரு கதையாக வரக்கூடியவை. அவ்வளோதான் நான் சொல்வேன். அவர் கதைகளும் அப்படிப்பட்ட கதைகள் தான். அந்த பார்வையிலே நீங்கள் பார்க்கணும். எனக்கு பார்த்தோன்னே எனக்கு இறந்து போன என்னுடைய மாமனார் எனக்கு திரும்ப திரும்ப காலிலேருந்து கண் முன்னாடி வந்துகிட்டே இருந்தார். இப்படி ஒரு இப்படி கூலிங் கிளாஸ் போட்டுட்டு இப்படி ஷேவ் பண்ண கெட்டப்பில் இருக்கக்கூடியது. இதை நான் சொன்னோம்னா ஒரு கதையாக விரிவடையும். இவருடைய கதைகளுமே இப்படி ஒரு லைன் ஸ்டோரி மாதிரி தான் போய்கிட்டே இருக்கக்கூடிய கதைகள். அவர் ரொம்ப சுருக்கமாக எழுதக்கூடியவர், தற்செயலான நிகழ்வுகளை கதையாக மாற்றக்கூடியவர் என்று பெரும்பான்மையான கதைகளுடைய தொகுப்புகளை பேசினார்கள். அது ஒரு விதத்தில் சரியாக இருக்கக்கூடியது. பின்னவீனத்துவம் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாமே கதைகள் தான். இப்போ ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்திருக்கு, இந்த நிகழ்ச்சி முழுக்க நம்மை பொறுத்தளவுக்கு ஒரு கதை தான். இந்த கதைகள் எப்படி உருப்பெறுது? இது கதையா, இது வரலாறா, இல்லது இது வந்து ஒரு பண்பாட்டு நடவடிக்கையா, இப்படிலாம் நீங்க கேள்வி எழுப்புனீங்க அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து பின்னவீனத்துவம் வந்து எல்லாத்தையும் வகைமைப்படுத்துவதற்கு உள்ளதான் நமக்கு விடுபட்டவைகளையும் வகைமைப்படுத்தி ஒரு கோட்பாடாக நமக்கு முன்பாக வைத்து கொண்டே இருக்கின்றது. இப்போ சுரேஷ்குமார் இந்திரஜித்தை பொறுத்தளவுக்கு இந்த உரைக்காக நான் தயாரித்த இந்த கதைகள் படித்தது மாத்திரமல்ல, சுரேஷ்குமார் இந்திரஜித்தை பற்றி இந்த பதாகை இதழ் தொகுப்புல போட்டது, விஷ்ணுபுரம் விருதுக்காக எழுதப்பட்ட கதை கடிதங்கள், இதெல்லாம் நான் கூட வாசித்தேன். வாசிச்சப்போ வந்து ரெண்டு கருத்து விக்னேஷ் கடந்த உரையில பேசும்போது தொகுத்து சொன்னார். ரெண்டு எல்லையில அவரை முழுமையும் நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. எல்லாரையும் பொறுத்தளவுக்கு, வாசகர்களை பொறுத்தளவுக்கு அவரை வந்து ஒரு சிமிழுக்குள்ள, ஒரு வரையறைக்குள்ள, ஏதோ ஒரு கோட்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்து பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணி பார்த்து எல்லாருமே படிச்சிருக்காங்க. படிச்சு பார்த்து சில முடிவுகளை சொல்லியிருக்காங்க. இவரை அப்படிலாம் யாரையுமே அப்படி வகைப்படுத்த முடியாது, அவர் வந்து அவருடைய பாணியில தனிச்சு நிற்கிறார் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பகுதியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை இல்லை அவருக்கு ஒரு மரபு இருக்குது, அந்த மரபுல இருந்து அவர் இந்த நாட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அவர் புதுசாக ஒன்று உருவாக்கியிருக்காரு. அந்த வேறுபாடுகள் எல்லாம் விக்னேஷ் உரையில வந்து சொன்னார்.
ஆனால் சொல்லும்போது இதே கேள்வி அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தோணலை. ஒரு நேர்காணலில் ஒரு இடத்துல சொல்றாரு, நீங்கள் மரபுன்னு ஒன்று இருக்கத்தான் செய்யுது, மரபுலேருந்து கண்டிப்பாக என்னோட சிலது ஒட்டாமல் எல்லாம் இருக்காது, நான் அப்படிலாம் திட்டமிட்டெல்லாம் எதுவுமே செய்யலை, நான் இயல்பாக நான் செஞ்சிருக்கேன், இயல்பாக இருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய இயல்பு தன்னை இயல்பு வாதத்திற்குள்ளாக அவர் தன்னை நிறுத்திக் கொள்கின்ற போக்குகளை நாம் பார்க்க முடிகின்றது. அப்போ ரெண்டு எல்லைகளுக்கும் அப்பால கதை வாசிப்புக்குள்ள கதைக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்குது? நான் கதையில வாசிச்சு பார்க்கும்போது எனக்கு கதைங்கிறது ஒரு விஷயமே இல்லை, ஒரு பொருட்டே இல்லை. யாராவது பேராசிரியர் கூட சொன்னார், கதையிலேருந்து கதையை வெளியேற்றி விடுகிறார் இவர், கதைங்கன்னு ஒன்று இல்லாமல் ஆக்கிக்கிறார் அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்லும்போது எனக்கு என்ன மனதில் பட்டது அப்படின்னு சொன்னால், கதைக்குன்னு சொல்வதற்கு ஒரு களம் உருவாக்குகிறார். அந்த களம் என்ன, அந்த காலம் என்ன, கதையினுடைய முடிவை பற்றியோ கதையினுடைய தலைப்பை பற்றியோ கதையினுடைய தொடக்கத்தை பற்றியோ, நவீனத்துவம் வந்து கதை தலைப்பிலிருந்து அது குறியீட்டு தன்மை இருக்கின்றதா, அதில் உருவகத்தன்மை இருக்கின்றதா, இப்படிலாம் ஒரு அழகியல் நோக்கில் விவாதிக்கும். கூப்பாரா கதைகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, புதுமைப்பித்தன் கதைகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்படி கதைக்குள்ள விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது தனியான இருக்கக்கூடியது. இப்படி நீங்கள் இதுக்குள்ள நீங்கள் கதைக்குள்ள தலைப்பையோ இதையோ யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் கதையை வச்சுட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக படித்து முடிச்சுட்டு வச்சிட முடியும். அப்போ கோட்பாடாக நாம் என்னை பார்க்கின்றோம்? நான் ஒரு இடதுசாரி சிந்தனை கண்ணோட்டத்தில் நான் பார்க்கும்போது இவங்கெல்லாம் சொன்னாங்க, ஒரு விளிம்பு நிலை பற்றியதான கதைகளில் விளிம்பு நிலை வாழ்க்கை பற்றி விவரிக்கிறார். அதில் குறிப்பாக குற்றப்பின்னணி உடைய இது கூலிப்படை அதை பற்றி இருக்குது, கொலை நடக்கிறத பற்றி இருக்குது. நம்ம கதையில பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப எப்பயுமே என்னன்னா, இப்படி கதை முடியும் அப்படின்னு நினைச்சு படிச்சீங்கன்னா அந்த கதையில அந்த முடிவு மாறி இருக்கும். உதாரணமா ஒரு கொலைக்கான திட்டம், சதி திட்டம் தீட்டப்பட்டு அவன் வந்து கொலை செய்யப்படலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்க வந்து ஒரு ஆள் வந்து கொலை யார் செய்வா போறா அப்படிங்கிறவங்க வந்து மனசு மாறி கொலை செய்யாம சந்தோஷமா வாழ விட்டுருவாரு. இப்படி ஒரு கதை இருக்கின்றது. இப்படி நீங்க ஒவ்வொரு கதையிலையுமே நீங்க அப்படி முடிவுகள் மாறுவது இதையெல்லாம் நீங்க பார்க்கலாம். இப்படி பார்க்கும்போது எனக்கு மனதில் 2-3 விஷயங்கள் இன்னைக்கு உரையில யாராவது சொன்னாங்களான்னு நான் கவனிச்சுட்டே வந்தேன். கதை களத்திலையும் கதை பொருண்மையிலையும் பார்த்தால் என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, என்ன விஷயங்கள் சொல்லாமல் விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு தனிநபர் அமைப்பு, தனிநபர்கள் குடும்பம் என்கின்ற நிறுவனத்திலேயோ சமூகம் என்கின்ற அமைப்புலையோ ஏற்படுகின்ற இந்த உராய்வுகள், குடும்பத்திற்குள்ளே குடும்பத்திற்கு வெளியே பிறர் மனநிலை கொண்ட உறவுகள், இதெல்லாம் பற்றி பேசும்போது குறிப்பாக பாலியல் சார்ந்த நடவடிக்கைகளை பற்றி நிறைய விவரிக்கிறார். காதல், தோல்வி, மறுமணம், இப்படி எல்லா விஷயங்களும். அப்போ எனக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயது, ஒரு 12 13 வயதுக்கு மேற்பட்ட ஒரு மனுஷ வாழ்க்கை, அதுக்கு பிறகு அவனுடைய சாவுக்குள்ள இருக்கக்கூடிய வாழ்க்கையை வந்து விவரிக்கின்ற ஒரு போக்கை நான் பார்த்தேன். ஆனால் எனக்கு விடுபட்டு போனதாக நான் யோசிச்சது, அவர் எழுதியிருக்காரான்னு சொன்னால் படித்த பகுதியில் இல்லை, வேற இருந்துச்சுன்னா நீங்கள் கூட சொல்லலாம். குழந்தைகள் பற்றிய சித்திரம் எங்கேயுமே இல்லை. கதைகள் அங்கங்கே எனக்கு தென்பட இடத்துல ஒரு இடத்துல வந்து இந்த மஞ்சக்காலைன்னு ஒரு கதையில் வந்து ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்க காட்சியை காட்டுறாரு. ஆனால் குழந்தைகளை பற்றிய கதைகளை என்னால் பார்க்க முடியல. அது அந்த அவருடைய கதையை சொல்லி இவ்வளோ 40 வருஷத்துல எத்தனையோ குழந்தைகளை பார்த்திருப்பார். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் கதை, புதுமை புத்தன் கதை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையை வச்சு கதையை ரொம்ப அழகாக சொல்வார். நிறைய பேர் இந்த குழந்தைகளை கதைகளில் அழகாக சொல்றது கு. அழகிரிசாமி கதைகளை நீங்கள் பார்க்கலாம். இப்படி பார்க்கும்போது இந்த கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வயது வந்தோருக்கான கதைகள் தளத்தில் இயங்குகின்ற இது வாழ்க்கையினுடைய நிறைவு பகுதியில் மனிதர்கள் எதிர்கொள்கின்ற அந்த சிக்கல்கள், சாவியினுடைய போக்குகள் இருக்கக்கூடியது, இதை பார்க்கலாம். அப்போ ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு வாழ்க்கை முறையில ஒரு மத்தியதர வாழ்க்கையினுடைய விஷயத்தை பார்க்கிறார். ஒரு மேல்தட்டு வர்க்கம், ஒரு எலைட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே லைட்டாக இருக்கிறது இல்லை, அந்த சேஞ்சஸ் எல்லாம் அவர் சொல்லுகின்றார். அப்படி பார்க்கும்போது அந்த வாழ்க்கை மாற்றங்கள் நம்ம சொல்லுவோம்ல, விதி இன்னைக்கு இருக்குது நாளைக்கு இல்லாமல் போறது, இவங்களை பற்றி அந்த மாற்றங்களை எல்லாம் அவர் வாழ்வியல் மாற்றங்களாக அவர் சித்தரித்து காட்டுகின்றார். இப்படி விடுபட்டு போனதாக இந்த குழந்தைகளை பற்றிய சித்திரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. புதிய பல விஷயங்கள் இருக்கிறதை என்னால் பார்க்க முடியுது. அதை நிறைய பேர் பகிர்ந்து கொண்டார்கள். நிகழ்வுகளை, வரலாற்றை கதையாக மாற்ற எழுதுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். ரொம்ப அழகாக இந்த சுனில் வந்து முன்னுரை இந்த தொகுப்புக்கு கொடுத்திருக்கிறது வந்து ரொம்ப தலைப்பே ரொம்ப நல்ல தலைப்பு, உலகளந்த பெருமாளும் கரப்பான் பூச்சிகளும்ங்கிற தலைப்பு. எனக்கு இன்னும் இதை ஒட்டி வேற சில தொடரெல்லாம் கூட வந்துச்சு. அந்த புதுமை புத்தனுடைய கதையில வந்து வேதாந்திகளின் கைகளில் சிக்காத கடவுள் போல இவர் தன்னை கிளைம் பண்ணிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஆய்வாளர்களுக்கு எல்லாருமே அடியும் முடியும் தேடுகின்ற கதை தான். எப்பயுமே தொடக்கம் எங்கே இருக்குது, இவர் எங்கே வராரு, இவர் எங்கே பிடிக்கலாம், எங்கே நிப்பாட்டலாம், எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு தான் நம்ம ஆய்வாளர்கள் எல்லாம் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றோம். ஆனால் அப்படி நம்ம அப்படியெல்லாம் சிக்காதவர்கள்லாம் கிடையாது. எழுத்தாளர்கள் எல்லாவற்றுக்கும் பதிலளிக்கக்கூடியவர்களாகவும் பொறுப்பாளர்களாகவும் இருக்கிறார்கள். நம்முடைய எழுத்தாளர் ரொம்ப பொறுப்பாகவும் பதிலளிக்கக்கூடியவராகவும் இருக்கின்றது தான் இந்த அமர்வினுடைய சாட்சி. வாசகருக்கு முன்னாடி வந்து நம்ம முன்னாடி இருக்கிறார். கண்டிப்பாக ஏற்புரையில் நாம் விவாதித்த பல விஷயங்களை வைத்து பேசுவார். எனக்கு ஒரே ஒரு விஷயம், இந்த சுரேஷ்குமார் இந்திரஜித் அப்படிங்கிற பெயர் வந்து ஒரு நீளமான பெயர். அவர் வந்து புனை பெயராக சூட்டி கொண்டது. எழுத்திலே அலங்காரமோ அல்லது என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் சொன்னாங்க ரொம்ப சொற்சிக்கனமும் அல்லது ரொம்ப கரெக்டாக தேவையான அளவுக்கு தான் எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடியவர். இப்படி ஒரு அலங்காரமான ஒரு புராண மரபிலிருந்து ஒரு பெயரை ஏன் வைத்துக் கொண்டார்? ஒரு நவீன கதை சொல்லியாக இருக்க உருவாக்கக்கூடியவர் வந்து ஒரு புராண தன்மையை ஒரு அலங்காரமான ஒரு பெயர் மரபை வைத்து ஒரு புனை பெயரில் சுரேஷ்குமார் பேர் அப்பா அப்பா இயற்பெயரில் எழுதுறவங்க இருக்காங்க, எழுதுறாங்க. ஆனால் புனை பெயரை பற்றி பல விஷயங்கள் நமக்கு இருக்கும். ஆனால் இப்படி ஒரு பெயரை தெரிவு செய்ததனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் என்னுடைய ஆய்வில் களத்திலே தோன்றியதையும் முன்வைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
தான் வாசித்த கதைகளின் மூலமாக உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி.